இமைகள் என்னோட சண்டை போடுதே, எதிரில் வந்தால் என்ன? தினமும் கண்ணோரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மும்பையில் பிறந்தவர் நடிகை தேவயானி. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி மற்றும் வங்காள மொழி படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தமிழில் தொட்டாசினிங்கி என்ற திரைப்படத்தில் தமிழ் திரையுலகத்திற்கு அறிமுகமானார். காதல் கோட்டை திரைப்படத்தால் தமிழ் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். தொடர்ந்து பூமணி, சூரிய வம்சம், விண்ணுக்கும் மண்ணுக்கும், மறுமலர்ச்சி, தெனாலி, பஞ்சதந்திரம் போன்ற பல படங்களில் நடித்தவர் பாரதி படத்தில் பாரதியின் செல்லம்மாவாக நடித்திருப்பார். இயக்குனர் ராஜகுமாரை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இனியா, பிரியங்கா என்கிற மகள்கள் உள்ளனர். திருமணத்திற்கு பின் தொலைக்காட்சி தொடர்களிலும் ஒரு சில விளம்பரங்களிலும் நடித்தார். சிறிது காலம் சென்னையில் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவர் கைக்குட்டை ராணி என்ற குறும்படத்தை இயக்கியுள்ளார். நிழற்குடை என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படம் தேவயானிக்கு தொண்ணூத்தி ஒன்பதாவது படமாகும். அந்த நிகழ்ச்சியில் நடிகர் நகுல் பேசுகையில், என்னுடைய அக்கா தேவயானி இப்போது நடிகை மட்டுமல்ல, ஒரு இயக்குனரும் கூட. அவர் அக்கா இல்லை, அம்மா என நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார் நகுல்.